ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம மண்டபத்தில் செய்யும் பிரெட் அல்வா ஈஸியான செய்முறை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். நம்ம முதல்ல ப்ரெட்டை எடுத்துக்கணும். உங்களுக்கு நல்லா சொல்கிறேன், ப்ரெட்டு நல்லா காஸ்ட்லியாக நல்லா சூப்பர் ப்ரெட்டு வாங்கிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த அல்வா நல்லா ரொம்ப குழ குழப்பாக இல்லாமல் இருக்கும். இங்கே எனக்கு நார்மல் ப்ரெட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. அதனால் இதில் நம்ம சரி இதுக்கப்புறம் எங்கே போய் வாங்குறது செய்யலான்னு சொல்லி செய்ய ஆரம்பித்தாச்சு. இந்த மாதிரி ப்ரெட்டு இந்த ஓரமாக இருக்குல்ல, இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஏற்கனவே நமக்கு நல்லா அந்த பொரிஞ்சு கொஞ்சம் தீஞ்ச மாதிரி இருக்கும். இதை திரும்பவும் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அது ரொம்ப திரும்பவும் தீஞ்சி நமக்கு கசப்புத்தன்மை கொடுக்கும். அது இல்லாமல் அது ரொம்ப மொறுமொறுப்பாக ஆகி நமக்கு ப்ரெட் அல்வா சாஃப்டாக இல்லாமல் நமக்கு அந்த நேச்சரில் மாற்றிடும். இந்த காரணத்துக்காக தான் அந்த ஓரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெட்டை நாலாக கட் பண்ணி இந்த சைஸை பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்துக்கணும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு சைஸை பெருசாக அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். சரிங்களா? இப்போது நிறைய பேர் பாதாம் சேர்த்துப்பாங்க, எப்பவும் போல் முந்திரி திராட்சை க எல்லாம் சேர்த்துக்கிறது. ஆனால் இன்றைக்கி நான் ப்ரெட் அல்வாவில் பேரிச்சம்பழம் சேர்த்துக்க போகிறேன். அந்த பேரிச்சம்பழத்தை அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நார் நாராக கிழிச்சி எடுத்துக்க போகிறேன். நம்ம சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணால் அது குண்டு குண்டாக சாப்பிடும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதே நம்ம சக்கை மாதிரி நார் நாராக கிழிச்சிட்டு அது ரொம்ப ப்ரெட்டில் சேர்க்கும் போது நமக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்காது, அப்படியே அல்வா கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நமக்கு முக்கியமாக இந்த ப்ரெட் அல்வா அதிக டேஸ்ட் நம்ம கொடுக்குறது இந்த மில்க் மேடுன்னு தான். இதை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்குங்க. சரி, இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போது நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் பாலை ஊற்றிக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம ஒரு மண்டபத்தில் செய்யும்போது எண்ணெய் படும், மஞ்சத்தூள் படும், நிறைய மசாலா படும். அந்த கத்தியில் கூட நம்ம வேறு எதனா கட் பண்ணிட்டு கட் பண்ணுவோம். கண்டிப்பாக பால் கூட எதுவுமே மிக்ஸ் ஆகக்கூடாது. அப்போ தான் நமக்கு அந்த பால் திரிஞ்சு போகாமல் நமக்கு நம் நேச்சுரலாக அப்படியே சூப்பராக டேஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? இப்போது அந்த வட்டாவில் சே எண்ணெய் பச பசப்பு இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு சுத்தமாக பாலை காசுங்க. அப்புறம் பாலை அப்படியே வெறும் அப்படியே ஊற்றி காசுங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு மாறும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த ப்ரெட் அல்வாவுக்கு முக்கியம் முந்திரி, திராட்சை, காஞ்ச திராட்சை. இதை வந்து நம்ம சரியான பதத்தில் அதை வறுத்து எடுத்து அந்த ப்ரெட் அல்வா கூட சேர்த்தா தான் நமக்கு சாப்பிட ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். இப்போது அந்த பால் நான் ஊற்றிட்டு முந்திரி பயிர் எண்ணெயில் போட்டுட்டேன். ஆனால் இடையில போய் பாலை நம்ம கிளறி விட்டுக்கினே இருக்கணும். எப்போ நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்தாலும் சரி தான், நீங்கள் பால் காய்ச்சும் போது நீங்கள் கூட கிளறி விட்டுனே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த அடி பிடிக்கிற மாதிரி வராது, சீக்கிரமாக பொங்கியும் ஊற்றிடாது. சரிங்களா? இப்போ இந்த முந்திரி பயிரை பாருங்கள், நான் வாணலில் போடாமல் கரண்டிலே வச்சு லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரே பக்குவமாக பதமாக இருக்கும். இந்த திராட்சையும் அதே மாதிரி கரண்டியில் வச்சு சீராக அப்படி அனல் அதிகமாக இல்லாமல் எண்ணெய் ஹீட்டு கம்மியாக வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது பலூன் மாதிரி உப்பின்னு வரும், ஒரே சேமாக இருக்கும். இதே நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம அள்ளனா நம்ம மூணு நாலு ஈடாக அள்ளுற மாதிரி இருக்கும். மொதல் அள்ளுற ஈடு நமக்கு நல்லா வந்துடும். அடுத்தடுத்து ஹீட் அதிகமாகி கொஞ்சம் தீச்சல் ஆகும். கண்டிப்பாக திராட்சைலாம் நீங்கள் தீச்ச விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கசப்பு கொடுக்கும், டேஸ்ட்டும் மாறும், சாப்பிடவே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. இதை நான் செய்கிற மாதிரி நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. ஒரு சில இடத்துல நாம் பொறுமையாக செய்கிற அந்த பக்குவம் தான் நமக்கு அதிக டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போது அதே எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ப்ரெட்டை பொரித்து எடுத்துக்கிறோம். நீங்கள் நல்ல, நான் காஸ்ட்லி ப்ரெட்டுன்னா என்ன சொல்கிறேன்னா, லேயர் லேயராக வெட்டி வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு ஃபேமிலி அந்த பன்னுன்னு சொல்லிட்டு ஒரே பேக்கேஜ் மாதிரி இருக்கும். அதை வாங்கி நாமளும் கூட கட் பண்ணிக்கலாம், இல்லை கடையில் சொன்னால் கூட கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ப்ரெட்டு எண்ணெயில் பொரிக்கும் போது நமக்கு எண்ணெய் அதிகமாக உறிஞ்சிக்காது, நமக்கு நல்லா சூப்பராக பொரிஞ்சு கிடைக்கும். இப்போது இந்த ப்ரெட்டு நாம் இந்த எண்ணெயில் பொரிக்கிறோம். பொரிக்கும் போது பாருங்கள் இந்த கலர் எப்படி இருக்குது. கரெக்டாக அந்த பொன்னிறம், அந்த கோல்டன் கலர் வந்த உடனே நீங்கள் எடுத்துடணும். கொஞ்சம் பார்க்காம இதுவும் தீச்சல் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ப்ரெட் அல்வா செய்கிறதே உங்களுக்கு நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக இந்த இடம்லாம் நீங்கள் இதில் எந்த அளவுக்கு பக்குவமாக பதமாக பார்த்து எடுத்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். மற்றபடி செய்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ அடுத்து ரெண்டாவது ஈடு நம்ம போட்டு அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். எடுக்கும் போது இந்த மாதிரி அனல் கம்மியாக இருக்கணும். நம்ம ப்ரெட்டு போட்டால் பிறக்க இந்த மாதிரி அனல் அதிகமாக வச்சுக்கணும். நம்ம சேனலில் வீடியோவில் சிக்ஸ்டி ஃபைவ்ல சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த அனல் பதமும் நமக்கு சரியான முறையில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிடைக்கும். ஏன்னா நம்ம போட்டிருக்க ப்ரெட்டு எதுவும் மூணு தடவை நாலு தடவை அள்ளி எடுப்போம். அப்போது நீங்கள் அந்த அனலை ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரே சேமாக இருக்கும். அதே போல் ஒரு ஃபங்க்ஷனில் நீங்கள் செய்யும் போது முன்னாடி ஃபஸ்ட் ஐட்டமாக ப்ரெட் அல்வா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஆறி உங்களுக்கு அந்த கெட்டியாகி சாப்பிட பதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்லேயே செஞ்சு வச்சுருங்க, சரிங்களா? இப்போது அடுத்த ஈடும் நமக்கு நல்ல பொன்னிறமாக கோல்டன் கலருக்கு வந்துடுச்சு. இதை நம்ம அள்ளி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நமக்கு பால் நல்லா காஞ்சி இருக்குது. அதில் ஸ்வீட் இல்லாத பால்கோவா ஒரு அரை கிலோ சேர்த்துக்கிறேன். அந்த ஸ்வீட் இல்லாத பால்கோவா அரை கிலோ சேர்த்து கடை இந்த பால் கொதித்த உடனே அதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த ப்ரெட்டை இப்போ சேர்த்துக்கணும். இப்போ சேர்க்கும் போது நமக்கு அந்த ப்ரெட்டு பாலில் அந்த ஹீட்டில் சேர்ந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சிரும். அப்போது அந்த குழையிற முக்கால் பதம் அந்த வந்த உடனே அப்போ தான் நீங்கள் சர்க்கரையை சேர்க்கணும். இந்த ப்ரெட் அல்வா பாலில் தான் செய்யணும்னு கிடையாது, தண்ணியிலும் நம்ம சர்க்கரை சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாலில் செய்யும்போது நமக்கு நல்ல டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும், சரிங்களா? இப்போது நம்ம அந்த முக்கால் பதம் குழஞ்ச உடனே இந்த இடத்துல நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கணும். சர்க்கரை சேர்க்கும் போது இன்னும் நமக்கு நீர் பதம் அதிகமாகும், இன்னும் குழகுழப்பு அதிகமாகும், சரிங்களா?
இப்போது நான் ஒரு அளவு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ ப்ரெட்டுக்கு முக்கால் கிலோ சர்க்கரை, ஒரு லிட்ரு பால். இப்போது நம்ம ஏன் முக்கால் ஒரு ஒரு கிலோ ப்ரெட்டுக்கு ஒரு கிலோ சர்க்கரை கூட போடலாம். அவங்கவுங்க டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவாங்க. இதில் நம்ம மில்க் மேட்டுன்னு ஒரு ஊற்றுறோம் இல்லையா, அதுவும் நல்ல ஸ்வீட். அதனால் நமக்கு முக்கால் முக்கால் கிலோ சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம மில்க் மேட்டன் கூட சேர்க்கும் போது நமக்கு அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இப்போ பாருங்கள், அந்த மில்க் மேட்டனு நம்ம ஃபஸ்ட்டு பால் காய்ச்சியாச்சு, ப்ரெட்டை பொரிச்சாச்சு, பாலில் ப்ரெட்டை சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மில்க் மேட்டன் சேர்க்குறோம். இந்த டைம்லலாம் அனல் ரொம்ப ஸ்லோவாக இருக்கணும், தீச்சல் கொஞ்சம் கூட பிடிச்சிடக்கூடாது. ஸ்லோவாக, ஏன்னா இது வந்து வேகணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு அந்த பாலில் ப்ரெட்டு சேர்த்து குழஞ்ச உடனே அதோடைய வேலை முடிஞ்சு போச்சு. அதுலேருந்து லேசான அனல் வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் மில்க் மேட்டன், அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய், அதுக்கப்புறம் அந்த பெருச்சம்பழம் நம்ம பிரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதை கூட சேர்த்து நல்லா கிளறணும். உங்களுக்கு அந்த ப்ரெட்டு குழைய குழைய தான் கலர் கிடைக்கும். ஏன்னா அந்த நம்ம கோல்டன் அந்த கலரில் பொரிக்கிறோம் இல்லையா, அந்த கலர் தான் நமக்கு ப்ரெட் அல்வா கொடுக்கும். உங்களுக்கு கொஞ்சம் ஒயிட்டாக தெரிஞ்சுச்சுன்னா கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. ஏன்னா ப்ரெட் அல்வா நம்ம பார்க்க நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருந்தால் தான் சாப்பிட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். முன்னாடி பொரித்து வச்சுருந்த அந்த முந்திரி அந்த திராட்சையை சேர்த்துக்கிட்டோம். கடைசியாக நம்ம அந்த அல்வா செஞ்சு இறக்குன உடனே இந்த வெள்ளரி விதையை எல்லா பக்கமும் தூவி நமக்கு அப்படியே வச்சு கடைசியாக சாப்பிட எடுக்கும்போது கிளறி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏலக்காய் ஏலக்காய் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சி நம்ம மேலே தூவுனோம். அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.